தமிழணங்கின் கவிதை சோலை நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு ஆங்கில கவிதையின் தமிழாக்கத்தை பார்க்க போகின்றோம். ஹெலன் ஸ்டீனர் என்ற பெண் எழுதிய ஒரு கவிதை. இது நட்பு பற்றிய கவிதை. உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்றார் வள்ளுவர். நட்பு என்றாலே ஒரு ரிஃப்ளெக்சிவ் ஆக்ஷன் மாதிரி, தன்னிச்சையான செயல், உடனடியாக ஓடி வந்து அதை பற்றி யோசிக்காம கொள்ளாமல் உடனடியாக ஓடி வந்து உதவ வேண்டிய ஒரு நிலையில் இருப்பவனே நல்ல நண்பன் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஆக இங்கே ஆங்கிலத்தில் நட்பு ஒரு பொன்னாரம், அது ஒரு தங்க நகை போன்றது என்று ஹெலன் ஸ்டீனர் ஒரு தலைப்பு கொடுத்திருக்கின்றார். நட்பு ஒரு பொன்னாரம். நட்பு ஒரு பொன்னாரம். நண்பர்களே அன்பான கண்ணிகள். அந்த செயின் லிங்க்ஸ் நண்பர்கள், நண்பர்களே அழகான கண்ணிகள். கிடைத்தற்கரிய விலை மிகுந்த பொன்னகை போல ஆண்டுக்கு ஆண்டு நட்பின் மதிப்பு உயரும். ஆண்டுக்கு ஆண்டு நட்பின் மதிப்பு உயரும். அழகான உண்மை அன்பினால் இறுகக் கோர்த்த பொன்னாரம். நட்பு அழகான உண்மை அன்பினால் இறுகக் கோர்த்த பொன்னாரம். சந்தோஷ நினைவாலும் ஆசையோடு திரும்பி பார்ப்பதாலும் வளமாகத் திகழும் நினைவுகள் வாழும் வரை எக்காலத்திலும் அதன் அழகை அழிக்க இயலாது. நட்பின் அழகை எக்காலத்திலும் அழிக்க இயலாது. அழகான நினைவுகள் வாழும் வரை எக்காலத்திலும் அதன் அழகை அழிக்க இயலாது. நட்பு தரும் உவகையை அதன் எழிலை ஒருபோதும் ஒழிக்க முடியாது. நட்பு தரும் உவகையை அதன் எழிலை ஒருபோதும் ஒழிக்க முடியாது. நட்பு விலைமதிப்பில்லா பரிசு. நட்பு விலைமதிப்பில்லா பரிசு. விற்கவோ வாங்கவோ இயலாது. நட்பை விற்கவோ வாங்கவோ இயலாது. புரிதல் உள்ள நட்புக்கு தங்கத்தை காட்டிலும் விலை அதிகம். புரிதல் உள்ள நட்புக்கு தங்கத்தை காட்டிலும் விலை அதிகம். நட்பின் தங்கச் சங்கிலியில் இணைப்புக்கள் அனைத்தும் பெருவரம். நட்பின் தங்கச் சங்கிலியில் இணைப்புகள் அனைத்தும் பெருவரம். ஆண்டுகள் போக போக ஆண்டுகள் போக போக அன்புள்ளங்கள் இறுகி பிணையும். ஆண்டுகள் போக போக அன்புள்ளங்கள் இறுகி பிணையும். நட்பு ஒரு பொன்னாரம் என்கிறார் ஹெலன் ஸ்டீனர். அதாவது ஒரு தங்கச் சங்கிலி, ஒரு பெரிய ஆரம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நட்பு என்பது ஒரு விலை மதிப்பில்லாத நகை. அது ஏன் தங்கம்னு சொல்கிறாங்கன்னா அது விலை மதிப்பில்லாதது. நாட்கள் செல்ல செல்ல நண்பர்களிடையிலான அன்பு, அவர்களுடைய பிணைப்பு இன்னும் இறுகும். தங்கச் சங்கிலி போல அந்து போகாமல் இறுகி பிடிக்கும் என்பதுதான் ஹெலன் ஸ்டீனர் நட்பு ஒரு பொன்னாரம் என்ற கவிதையில் நமக்கு தந்திருக்கும் கருத்து. நன்றி, வணக்கம்.